ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிற முன்னாடி வியூவர்ஸ், Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இந்த செம்பருத்தி செடிக்கு இடம் வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னேன் வியூவர்ஸ், இந்த ஓரத்தை தூக்கி வச்சாச்சு. இங்கே நல்லா வெயில் வரதுனால நல்லா மொட்டை எடுத்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பெரிய செடியாக இருக்குது பாருங்க. இது வந்து 10 லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அடிக்கடி நம்ம மேலே வந்து உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கனால செடி நல்லா சிறப்பாக இருக்குது. நேற்று தான் நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்தோம்ல வியூவர்ஸ், அதனால் இன்றைக்கி வந்து செடியோட அப்டேட்ஸ் மட்டும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், கேசவர்த்தினி அடுத்தடுத்து பூக்கள் பூத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அபண்டன்ஸாக போய்கிட்டு இருக்குது வளர்ந்து. இங்கே ஒரு பூவு, இங்கே ஒரு பூ, அது பக்கத்தில் இன்னொரு மொட்டு வந்துருக்கு பாருங்கள். சைடு பிரான்ச் அடிச்சு அடிச்சு வர்றது எல்லாத்துலேயுமே என்ன செய்கிறாங்க, பூக்களாக வர்றாங்க. ஏற்கனவே இதில் ஒரு பூ விதையை எடுத்து என்ன செஞ்சிட்ருக்கேன், முளைக்க போட்டிருக்கேன். அதில் செடி வந்துச்சுன்னா இன்னொரு தொட்டியில் எடுத்து வச்சிருவோம். ஏற்கனவே ஒரு இது அதுவாக விழுந்து வந்துச்சு பாருங்கள் கேசவர்த்தினி, அது இங்கே வச்சுருக்கேன். அதுமாதிரி இன்னைக்கு கொஞ்சம் செடியெல்லாம் எடுத்து வெயில் எடுத்து வச்சுருக்கேன் வியூவர்ஸ். கொஞ்சம் இடமும் உங்களுக்கு அடைச்சிக்கிட்டு இருந்தால் ரொம்ப அபண்டன்ஸாக வருதுல்ல செடி, அதனால் என்ன செஞ்சுருக்கேன், அந்த பக்கத்தில் கொஞ்சம் தூக்கி வச்சுருக்கேன். வாங்க அதையும் பார்ப்போம். அதே மாதிரி வியூவர்ஸ், எங்களுக்கு ஒருத்தவங்க ஆடு வளர்க்குறது வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட வந்து என்ன செஞ்சேன், ஆட்டு சாணம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து இந்த கத்திரிக்காய் செடிக்குள்ளக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்ன செஞ்சு விட்ருக்கேன், போட்டு விட்ருக்கேன். ஏன்னா எல்லாமே இப்போ தான் பூக்குறாங்க. பூத்துச்சுன்னா அந்த எல்லா பூவும் என்ன செய்வாங்க, காயாக மாறிடும். அதுக்காக என்ன செஞ்சுருக்கேன், போட்டு விட்ருக்கேன். இந்த வட்டம் இந்த கத்திரிக்காயும் கொஞ்சம் அதிகப்படியாக ஹார்வெஸ்ட் பண்ணலாம் நம்ம. எல்லா கத்திரிக்காயிலுமே நல்லா சிறப்பாக பூ வருது. அதேமாதிரி இந்த பெரிய தொட்டிகள்லையுமே கொஞ்சம் மண்ணை நிரப்பி வச்சிட்டேன் இன்னைக்கு. இந்த கொடி இங்கிட்டு வந்துச்சு விவர்ஸ், ஒரு அது பீக்கங்கடியா புடலை கொடியான்னு தெரில, விதை என்ன விதை வச்சேன்னு தெரில, எப்போ வச்சேன்னு தெரில, வந்திருக்கு. அந்த க்ரோ பேக்கை அப்படியே தூக்கி வச்சு அப்படியே மரத்தில் போட்டுன்னு விட்ருக்கேன். அதே மாதிரி 2-3 பாவக்காய் செடியும் நம்ம காய்கறி உரம் போட்டோம் பாருங்க, அதில் வந்து பாவக்காய் செடியெல்லாம் கொஞ்சம் வந்துச்சு. அதை என்ன பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன நம்ம ஆன்லைனில் வாங்கின கவர் இருந்துச்சு பாருங்க, அதில் போட்டு வச்சுருக்கேன். எனக்குள்ளக்கே என்ன செஞ்சுருக்கேன், 3-4 பாவக்காய் கொடி போகுது. அப்படிங்கும்போது 4 கொடி போகும்போது நமக்கு வீட்டுக்கு தேவையான பாவக்காவை என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கிடலாம். இந்த எங்கிட்ட வெயில் வரணுன்ட்டு மல்லிகைப்பூ கண்ணெலாம் எங்கிட்ட தூக்கி வச்சுட்டேன் வியூவர்ஸ். மல்லிகைப்பூ கன்று எங்களுக்கு ஒரு ரோஸ் கன்று ஒன்று வச்சுருக்கேன். இந்த இஞ்சியும் பாருங்கள், இதையும் கொஞ்சம் வெயிலில் வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு கொடி வருது, என்ன கொடின்னு தெரில. பீக்கங்கொடிலாம் எடுத்து விட்டேன் வியூவர்ஸ், அது கொஞ்சம் இதாயிருச்சுல, அதனால் அடுத்து வேற போடுவோன்னு மண்ணில் கொஞ்சம் உரம்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது வேறு ஏதாவது ஊனி விடுவோம். இந்த நம்ம ஏற்கனவே கொஞ்சம் விதையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, இன்றைக்கி என்ன பண்ணேன், கொஞ்சம் சீனியர் விதை இந்த கவர்மெண்ட்டில் வாங்கியிருந்தேன் பாருங்க. நம்ம ஆதார் கார்டு கொடுத்து அந்த விதையை கொஞ்சம் என்ன செஞ்சுருக்கேன், முளைக்க போட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் முளைச்சோன்னு என்ன செய்யணும், அது கொஞ்சம் பெருசானோடனே இந்த தொட்டியெல்லாம் வச்சு விடணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா செடியுமே நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் கொஞ்சம் பூத்து முடிக்கிற ஒரு செவ்வந்திலாம் ஒயிட்டில் பாருங்கள், எல்லாம் ஓரளவுக்கு பூவெல்லாம் எடுத்துட்டோம். நான் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் மொட்டுக்கள் இருக்குது. அடுத்து நம்ம இதை எடுத்துகிட்டு இந்த வேர்க்குள்ளே வரும் பாருங்கள் செடி, அதை மட்டும் என்ன செஞ்சணும், அது தனியாக எடுத்து நடவு பண்ணி விடணும். இந்த மண்ணு கொஞ்சம் உரம் போட்டுட்டு நடவு பண்ணிடணும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா புதினாவுமே நல்லா அபண்டன்ஸாக வந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். Thank you.